Hi hello friends, welcome back to our channel. நான் உங்கள் நந்து. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் வந்து ஓன் வீடியோ போட்டே 10 நாள் பக்கம் ஆயிடுச்சு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓன் வீடியோ போடுறதுக்கு ஆனால் கண்டென்ட் இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் இருந்துச்சு. சரி, ஒரு நிமிஷம் வீடியோவெல்லாம் போட முடியுமா, பெருசாக போட்டுக்கலாம் அதோட சேர்த்து அப்படின்ட்டு நான் வந்து வீடியோ போடாமல் இருந்தேன். 10 நாள் கேப்பில் வந்து என்னென்னலாம் வேலை செஞ்சுருந்தோம் அப்படின்னு செஞ்சோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சேத்துக்கெல்லாம் எருவெல்லாம் அள்ளி கொட்டணும் ஒன்று. ரெண்டாவது வேலை வந்து இதுக்கு மருந்து எடுத்து வந்து களைச்செடியெல்லாம் கொத்தணும். இந்த ரெண்டு வேலை தான் இந்த 10 நாள் கேப்லேயே வந்து செஞ்சோம். அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து மூணாவது தண்ணி காட்ட போகிறோம். மருந்து போட்டு 3 நாள் கழித்து வந்து தண்ணி காட்ட சொல்லியிருந்தாங்க. நம்ம வந்து மூணாவது தண்ணி காட்ட போகிறோம். இது 3 நாள் செஞ்ச வீடியோவும் சேர்த்து தான் நான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு அப்லோடு பண்ண போகிறேன். ஸோ இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நெல் நடுறதுக்காக சேரெல்லாம் ஓட்டியாச்சு. அதுக்கப்புறம் நெல் விதையும் வந்து முளைச்சி வந்துருச்சு. இப்போ அடுத்ததான் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எருவெல்லாம் அள்ளி சேத்துல போட்டுடலாம். அப்போ தான் வந்து நெல்லெல்லாம் கதிர் நிறைய வைக்கும் அப்படின்ட்டு எங்கள் தாத்தா சொன்னார். அதுக்காக நம்ம வந்து காலையிலே வந்து அந்த தலையெல்லாம் உடச்சி சேத்துல கொட்டினா தான் சேத்துல தலையெல்லாம் அழுகுச்சுன்னா அதுக்கப்புறம் மண் ரொம்ப சத்துவாயிடும். அதுக்கப்புறம் நம்ம எருவும் கொட்டினாலும் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. எருவு கொட்டி தலையை கொட்டி அது அதோட சத்து எல்லாம் மண்ணில் இறங்குனதுக்கப்புறம் நம்ம பயிர் வச்சா அது நல்லா வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க எங்கள் தாத்தா. ஸோ நம்ம வந்து இன்றைக்கி அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். பார்த்த வீடியோவில் வந்து நம்ம வந்து சேறு ஓட்டியிருப்போம். அதுக்கப்புறம் நெல் விதைச்சதை பார்த்தீங்க. இந்த நெல் காட்டுவா. இப்போ வந்து நெல் பயிரெல்லாம் நல்லாவே வந்துருச்சு. அதுக்கப்புறம் அடுத்த வேலையாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேத்துல வந்து தலையெல்லாம் வெட்டி போடணும். அது இல்லாமல் எருவெல்லாம் அள்ளி கொட்டினா தான் அது அதோட சத்துெல்லாம் மண்ணில் இறங்கிருச்சுன்னா நம்ம பயிர் வச்சு அது நல்லா வரும் அப்படின்ட்டு எங்கள் தாத்தா சொன்னார். சரி, அதுக்காக நம்ம ஃபஸ்ட்டு வந்து எருவை வந்து அள்ளி கொட்டிடலாம். இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து எருவை அள்ளி கொட்டிடலாமா? அதை தான் நீங்கள் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இரு இரு இரு.
இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு தான் எருவு கொட்டியிருக்கிறோம். சேத்துல நடந்து போய் வர்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. காலை எடுத்து எடுத்து வச்சு வரவே முடியல. வேக வேகமாக ஸ்ட்ரெயிட்டாக வழியாகவே இருந்தால் கூட ஸ்ட்ரெயிட்டாக போய் வேக வேகமாக கொட்டிட்டு வந்துடலாம். சேத்துல நடந்து போய் கொட்டுறதுனால கஷ்டமாக இருக்குது. என்னைக்கு கொட்டி முடிய போதோன்னே தெரியல. இன்னும் பாதி ஒரு 10% மட்டும்தான் கொட்டியிருக்கிறோம். இன்னும் 90% அப்படியே இருக்குது. கடுமையான வேலை, கடுமையான விவசாயி. நாங்களாம் இவ்வளோ கஷ்டப்படுறோம் நீங்கள் சாப்பிட்றதுக்காக. நாங்கள் வேலை செஞ்சு, நாங்கள் விளைஞ்சி, நாங்கள் கூட சாப்பிட்றதில்ல. நீங்கள் தான் சாப்பிட்றீங்க. ஏன்னா நாங்கள் சேல் பண்ணிடுவோம் நெல்லவை. போக போக பார்க்கலாம். அங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் தாத்தா வந்து செடியெல்லாம் வெட்டிட்டு இருக்கிறாரு. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா சேத்துல வந்து போடுறதுக்காக வெட்டுறாரு. எந்த வேலையுமே செய்ய முடியாது இருந்தவர் இன்னைக்கு ஊர்லேயே பேசிக்கிறாங்க, எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க, பேத்தி பாவம் வந்து ஒரு ஆளாக கஷ்டப்படுறாளே அப்படின்ட்டு எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு இவர் வேலை செய்கிறாரு. வேணான்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாரு. என்ன பண்ணுறது? களைப்பாக இருக்கிறதுனால கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டு. வெயில் இல்லை, வெயில் இருந்துச்சுன்னா கஷ்டம் தெரிஞ்சுனுங்க. இன்னும் சுரின்னு வெயில் அடிச்சிச்சுன்னா மண்டெல்லாம் எரிச்சல் கிளம்பி அதுக்கப்புறம் இன்னும் முன்னாடியே உக்காந்துருப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தான் வள்ளி முடிஞ்சிருக்குது. அதில் வந்து பாதி வந்து அதுக்கு போடணும்னு சொன்னார். மீதி வந்து நம்ம நெல் விதை போட்டுரு, நெல் விதைச்சிக்கிறோம்ல, அதில் வந்து மீதியை வந்து போட்டுடலாம், அதில் வந்து பாதி போடுங்கடா அப்படின்னு சொன்னார். நாம் என்னது மாட்டு எருவு போடுற பிளான் முன்னாடி இருந்துருந்துச்சின்னா ஓட்டுறதுக்கு முன்னாடியே நம்ம ஈஸியாக போட்டு ஓட்டியிருக்கலாம். சேறு கலக்கின பின்னாடி தான் இப்படி ஒரு ஐடியாவே எங்கள் தாத்தா சொல்கிறாரு. என்ன பண்ணுறது? வேர்க்கடலை செடி கொத்துறதுக்கு வந்து மருந்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. 50 கிலோ. இப்போ வந்து சேர் கலக்கினதுக்கு எருவள்ளி கொட்டிகிட்டு இருந்தோம். பாதி வந்து கொட்டி முடிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் நிறைய வேலை இருந்துச்சு. அதனால் வந்து அதுலேயே அப்படியே ஸ்டாப் பண்ணிவிட்டு எருவு கொட்டுறதை ஸ்டாப் பண்ணிவிட்டு கடலச்செடிக்கு வந்து மருந்து வச்சு மண் சேர்த்து விட போகிறோம். அப்போ தான் மருந்து வச்சு மண் சேர்த்துனா தான் கடலை வேர்க்கடலைலாம் நல்லா வைக்கும். அதனால் மருந்து போட்டு அதை வந்து கொத்த போகிறோம். அதுக்கு வந்து நான் மருந்து வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். 45 சென்ட்டுக்கு வந்து 50 கேஜி மருந்து காம்ப்ளெக்ஸ் போட சொல்லியிருக்கிறாங்க. அந்த 50 கேஜி மருந்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து களைச்செடியெல்லாம் கொத்த போகிறோம். கொத்தவே தெரியாது.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா மூட்டையை எடுத்துகிட்டு வந்த உடனேயுமே எங்கள் தாத்தா பிரித்து மருந்து போட ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. அவர் கொஞ்சம் கொஞ்சமாக தான் கொத்த முடியும் அப்படின்றதுனால கொஞ்சம் கொஞ்சமாக மருந்து போட்டு விட்ருந்தா நீங்கள் பின்னாடியே கொத்திட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லி மருந்து போட ஸ்டார்ட் பண்ணிட்டாரு.
வெயில் சுடுது. ஐயையோ, என் உடம்பில் ஏதோ சுவைக்கிறது. கொஞ்சம் தான் கொத்தியாச்சு, உடனே வெயில் தாங்க முடியல. நாங்கள் வரும்போது சுத்தமாக வெயிலே இல்லை. ஏதோ ஒரு ரெண்டு சரவு கொத்திடலான் இருந்தேன், இப்போ மண்டை வெயில் தாங்க முடியல. கையை கோப்பளம் போட்டுருச்சு.
தண்ணி கருவட்டியை கட்டி விட்டுட்டா தண்ணி எழுதி வந்துரு செடி பார்த்தா உடம்புக்கு நல்லா இருந்துச்சுன்னா நானே சீஸ் குத்திக்குவேன். என்ன பண்ணுறதுங்க இது இல்லைம்மா.
வீட்டுக்கு போகிறோம். நம்ம வந்து காலையிலே வந்துட்டோம். இன்றைக்கி வந்து 8:30க்கெலாம் நான் வந்து வந்துட்டேன் வேலை செய்கிறதுக்காக. ஃபஸ்ட்டு வந்து தண்ணியை வந்து சேர் கழிக்கிறோம் இல்லையா, அதுக்கு வந்து தண்ணி எடுத்து விட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து நெல் விதை நெல் பயிருக்கு வந்து தண்ணி போயிட்டுருக்கு. இப்போது தண்ணி போய் பாஞ்சதுக்கப்புறம் அதை ஆஃப் பண்ணிவிட்டு வேர்க்கடலை செடியை வந்து கொத்த ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
ஆன் பண்ணிட்டான். ம். அது.
இதெல்லாம் கொத்திட்டதுனால ஃபஸ்ட் டைம் நம்ம வேர்க்கடலை போட்டு 5 நாளில் தண்ணி கட்டணும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இப்போ ரிஸ்க்காக இருக்குது. தண்ணியே பாயறது ரொம்ப கஷ்டப்படுது. இதெல்லாம் வாங்கி விட்டா கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரமாகவே பாயும். தண்ணி வருதா? வருதா?
அங்கே கொஞ்சம் போது உடஞ்சின்னு மேடு ஏற மாட்டேங்குது. அந்த லாஸ்ட்டு எப்படி இதில் அதுலேருந்து வருதா?
அந்த லாஸ்ட் வந்து அதுலேருந்து அது ரொம்ப சுத்தமாக ஏறவே ஏறாது. அதனால அந்த சரக்குலேருந்து இப்படி
இதுலேருந்தே போனாலே கஷ்டம்தான். இதுலேருந்து போனால் கூட பள்ளம் அப்படி போகும்.
போகல, அதனால தான் அந்த லாஸ்ட்லேருந்து.
எப்பயுமே நம்ம வேலை செஞ்சால் வந்து எங்கள் தாத்தா கூட மாட வந்து வேலை செய்வார். இன்னைக்கு அவர் கொஞ்சம் வேலையாக போயிட்டாரு. அதனால நான் ஒத்தையில கஷ்டப்படுறேன். ஒத்தையில கஷ்டப்பட்டு எப்படியோ தண்ணி பாஞ்சிருச்சு இந்த ஒரு மடை. அதுக்கப்புறம் போகிறதெல்லாம் ஈஸியாக போவோம். அங்கே உடஞ்சிருச்சு. அங்கே தண்ணி போகிறதுக்கு கஷ்டப்படுறதுனால இங்கே ஈஸியாக இருக்கிற இடத்தெல்லாம் அங்கங்கே உடையுது. மடையை காணுமே, இதுதான் மடையும். இனிமேல ஈஸியாக பாஞ்சிரும். தண்ணி போகிற ஸ்பீடை பார்த்தாவே தெரியும். நம்ம வந்து வேர்க்கடலை வந்து கடலக்கொட்டை, எங்கள் ஊர் ஸ்டைலே சொல்கிறேன், கடலக்கொட்டை நட்டு ஸ்டார்டிங்லேருந்து அது இவ்வளோ செடி வந்த வரைக்குமே யாரையுமே நம்ம வந்து ஹெல்ப்புக்கு கூப்பிட கிடையாது. நம்மளாக தான் வந்து தனியாலாம் வந்து இது எல்லாத்தையுமே செஞ்சுட்டு இருந்தோம். ஆனால் இது மருந்து வச்சு கொத்தும் போது பார்த்திங்கன்னா என் கையெல்லாம் பொத்து போயிடுச்சு. அது இதுக்கு முன்னாடி அந்த பொத்து போனதெல்லாம் நான் வீடியோ எடுத்து வச்சிருக்கிறேன், அதையும் உங்களுக்கு போடுறேன். அதனால் இந்த மேலே இருக்கிற ஒரு கழனியை மட்டும், அது 15 சென்ட் வரும், அது மட்டும் நான் கொத்தினேன். இதை வந்து ஆள் வச்சு கொத்தணும். இந்த கழனி இதுக்கு மட்டும் 1400 ரூபா. நமக்கு செலவுன்ட்டு வீண் செலவுன்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த 1400 ரூபா மட்டும்தான். மீதி வரைக்கும் அந்த கால் இழுக்கிறதுக்காக இருக்கட்டும், நடுறதுக்காக இருக்கட்டும், தண்ணி காட்டுறதுக்காக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே நாம தான். இது ஒரு வேலை மட்டும் நம்மளால செய்ய வரல. செஞ்சு பழகிருந்தா இதையும் நம்ம செஞ்சுருக்கலாம். செய்ய முடியல, சரி செஞ்சிடலாமே அப்படின்ட்டு செஞ்சுதான் கையெல்லாம் கொப்பளம் போட்டுருச்சு. அதனால தான் நம்ம வந்து ஆள் விட்டாச்சு. இனிமே வர்ற வேலை போகிற நம்ம ஒத்தையில தான் செய்ய போகிறோம், ஒத்தையில தான் செய்ய போகிறோம். இனிமே எந்த வேலையும் இல்லை. இன்னும் ஒரு மருந்து மட்டும் அடிச்சுட்டா முடிஞ்சு சோழி. நம்ம வந்து பில்லு அதிகமாக இருந்தால் மட்டும்தான் 2 டைம் கொத்தணும்னு சொன்னாங்க. நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே வந்து களைக்கொல்லி மருந்து அடிச்சதுனால பில்லே முளைக்கல, பில்லே வரல. இந்த கைனியில் அதில் மட்டும்தான் வந்துருந்துச்சு. இதில் பில்லே வராததுனால மருந்து வச்சு ஒரே கொத்தனையாக மருந்து வச்சு மண்ணு சேர்த்துட்டோம். அதனால் அடுத்தபடியாக வந்து ஒரு தண்ணி மருந்து மட்டும் அடிச்சுட்டு, புழுவெல்லாம் சாப்பிடுது இலையை, அதனால் ஒரு தண்ணி மருந்து மட்டும் அடிச்சுட்டா வேலையே முடிஞ்சுச்சு. நம்மளுக்கு எந்த வேலையும் கிடையாது. நாம் அடிக்கடி வந்து தண்ணி மட்டும் காட்டிக்கிட்டா இதோட வேலை முடிஞ்சுச்சு. வேர்க்கடலையோட வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேருந்து ஒரு மாதம் மட்டும்தான். இப்போ இதை வந்து வேர்க்கடலை நட்டு நம்ம கரெக்டாக ஒரு மாதம் ஆயிடுச்சு. ஒரு மாதம் வரைக்கும் தான் நம்மளோட வேலை. அதுக்கப்புறம் எந்த வேலையும் கிடையாது. தண்ணி மட்டும் காட்டினா போதும்.
ஆனால் அந்த ஒரு மாதம் கஷ்டப்படுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். அவ்வளோ கஷ்டம் அந்த ஒரு மாதம் மட்டும்.
தண்ணி அரைக்கட்டி நீ நின்னுக்க. ரெட்டி சனி கேட்டேன்.
கடலக்கொட்டை நடுறதுக்கு முன்னாடியே போன மனுஷன் மூணாவது தண்ணி காட்டு மருந்தை வச்சு மண்ணு சேர்த்தி வச்சு இப்போதான் வந்திருக்கிறாரு. நிறைய வீடியோவில் இதுக்கு முன்னாடி நம்ம விவசாயம் பண்ணுறதெல்லாம் எடுத்து வீடியோவில் வந்து நான் பேசியிருக்க மாட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபோன் பிடிக்கவே ஆள் கிடையாது. நம்ம ஒரு ஆளை வந்து பிடிச்சிட்டு வீடியோ நம்ம ஒரு ஆள் வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு பிடிச்சாவே நம்ம பேச மட்டும் தான் முடியும். வேலை செய்யணும் அப்படின்னா இன்னொரு ஆள் பிடிச்சா தான் நாம் வேலை செய்கிறத பார்க்க முடியும். அதனால தான் நம்ம வந்து பேசியே பாதி வீடியோ வந்து ஓட்டியிருப்போம். சும்மா வீடியோ எடுப்பேன், அதிலே பேசி போடுற மாதிரி போட்டிருப்போம். இன்றைக்கி வந்து எங்கள் மாமா வந்து வீடியோ எடுக்கிறதுனால நான் வந்து லொட லொடன்னு பேசுகிறேன், அவர் வந்து வீடியோ எடுக்கிறாரு. நீங்கள் வந்து நான் வேலை செய்கிறத வந்து பார்க்குறீங்க. இந்த பக்கம் ஃபுல்லாக டவுனில் இருந்து அந்த பக்கம் மேடில் இருந்ததுனால அங்கே தண்ணி போகிறதுக்குள்ளேயே இதெல்லாம் வாங்கிடுச்சு. வேலையை மிச்சம் பண்ணி கொடுத்துருச்சு இந்த மேடும் பள்ளமும் சேர்ந்து. தண்ணி ஃபுல்லாக எப்படி போகிறது வெளியே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி காவாலாம் சும்மா தான் போதே அப்படின்ட்டு நான் வந்து வெங்காயத்தெல்லாம் வாங்கிட்டு வந்து நட்டுட்டேன். அதுக்கப்புறம் பக்கத்து கைனியில் வந்து சோளக்கதிர் நட்டுட்டு இருந்தாங்க. சரி அவங்கக்கிட்ட வாங்கி சோளக்கதிர் விதையும் நான் நட்டு வச்சிருக்கிறேன். 3 மாசத்துல வந்துடும். எப்படி 3 மாசமா, ஒரு மாதம் முடிஞ்சிருச்சு, இன்னும் 2 மாதம், 2 மாசத்துல வெங்காயம் வந்துடும். அதுக்கப்புறம் மீதி 2 மாதம் சும்மா இருக்குது இல்லை. நம்ம வந்து எப்படின்னா வைகாசி மாதம் மே ஜூனில் தான் வந்து அடுத்த விவசாயம் பண்ண போகிறோம். அது வரைக்கும் சும்மா இருக்குது அப்படின்றதுனால நான் வந்து இடையில எல்லாம் இந்த சோளக்கதிர் விதையை வந்து நட்டு வச்சுட்டேன். அந்த நம்ம கலகா பிடுங்கிட்டாலும் இன்னும் 2 மாதம் இருக்கிறதுலேயே அந்த சோளக்கதிர் வந்துடும் அப்படின்னு நட்டு வச்சிருக்கிறேன். அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட வீடியோஸை வந்து எங்கள் ஃபேமிலி சர்க்கிள், ரிலேஷன் சர்க்கிள், அப்புறம் அதர்ஸ் நிறைய பேர் என் வீடியோ பார்க்குறீங்க. ஒரு வீடியோ கூட வந்து நான் வந்து குறைய சொல்ல மாட்டேன். என்னோட வந்து வியூஸ் வந்து கம்மியாக போகுது அப்படின்ற குறைய சொல்ல மாட்டேன். ஏன்னா நிறைய பேர் என் வீடியோவை பார்க்குறீங்க. முக்கியமாக என்ன நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட வீடியோ வந்து லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க. அதுவும் ரிலேக்ஸ் என்னோட ரிலேஷன் சொல்கிறதா எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, சரி சொல்லிடுறேன். என்னோட ரிலேஷனில் நிறைய பேர் என்ன நினைக்கிறீங்கன்னா, இவங்க வீடியோ போடுறாங்க, நிறைய அமௌண்ட் வருது, நம்ம லைக் பண்ணுறதுனால தான் அவங்களுக்கு அமௌண்ட் வருது அப்படின்ட்டு. நம்ம வந்து வீடியோ அவங்க என்ன பண்ணுறாங்கன்றதை தெரிஞ்சுக்கணும். அதே சமயம் அவங்களுக்கு லைக் போட்டால் தானே காசு வரும் அப்படின்றதுனால லைக் போடாமையே நிறைய பேர் எங்களோட வீடியோ பார்க்குறீங்க. நீங்கள் பார்த்தாவே எங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்துடும். நீங்கள் லைக் போடுறதுனாலையோ டிஸ்லைக் போடுறதுனாலையோ எங்களுக்கு அமௌண்ட் வர்றதோ வரப்போகிறதோ வராமல் இருக்கிறதோ கிடையாது. நீங்கள் வந்து எங்கள் வீடியோவை பார்த்தாவே எங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்துடும். சரி நம்ம வந்து லைக் போட வேணாம், லைக் போட்டால் தான் உங்களுக்கு அமௌண்ட் வரும் அப்படின்லாம் நினைக்க வேணாம்.
நீங்கள் லைக் போடலனாலே எங்களுக்கு அமௌண்ட் வரும். ஸோ வந்து நீங்கள் நிறைய பேர் நம்ம சேனலில் பார்க்குறவங்க லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். நீங்கள் லைக் போடுறதுனால எங்களுக்கு ஒன்றும் அமௌண்ட் வர்றது கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய நீங்கள் என்ன கண்டினியூஸாக வீடியோ போட்டுகிட்டே இருக்கீங்க. இன்ஸ்டாகிராமில் வந்து ஒரு சில பேர் கேட்குறீங்க, நீங்கள் என்ன எங்களோட ரிலேஷனாக இல்லை, ஃபாலோவர்ஸில் வந்து நிறைய பேர் கேட்குறீங்க, என்ன இப்போ வந்து கண்டினியூஸாக வீடியோ போடுறீங்க, அமௌண்ட் வந்து நிறைய வருதா அப்படின்னு கேட்குறீங்க. எங்களுக்கு அமௌண்ட் வருதா இல்லையா, எவ்வளோ வருது எவ்வளோ வரல அப்படின்றத வந்து நான் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக இதுக்கு அடுத்த வீடியோ வந்து அமௌண்ட்டை பற்றின என்னோடய இன்கம் பற்றின வீடியோ தான் நான் போடுவேன். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் தான் நான் அடுத்த வீடியோ இந்த வீடியோக்கு வர லைக்கை பார்த்துட்டு தான் எவ்வளோ பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, நம்மளோட இன்கம்மும் உங்களுக்கு வந்து சொல்லலாமா, அப்போ நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னா பரவாயில்ல, நம்மளுக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறாங்க, நம்மளோட இன்கம் வந்து அவங்களுக்கு சொல்லிடலாம் அப்படின்ற ஒரு தாட் எனக்குள்ளே வரும். அப்போ வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் என்னோட இன்கம் என்ன அப்படின்றத வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். ஓகே, இந்த ஒரு மாதமாக நான் ஒரு ஆளாக தான் நான் கஷ்டப்பட்டேன். இப்போ வந்து எங்கள் மாமா தண்ணி காட்டுவாங்க, நான் வீடியோ எடுக்குவேன்.
வாய்ப்பில்லை ராஜா.
வாய்ப்பு இருக்கு ராஜா.
என்ன எடுக்கிற?
செடி நடுறது வந்து ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா தண்ணி எல்லாம் காட்டி முடிச்சாச்சு. கிட்டத்தட்ட 3 மணி நேரமாக இதுக்கு தண்ணி காட்டுறதுக்கு வந்து 3 மணி நேரம் முடிஞ்சுச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மண்ணெல்லாம் லூஸ் பண்ணி விட்டோம்ல, மருந்து வச்சு மண் சேர்த்துருந்தனால மண்ணெல்லாம் லூஸ் ஆயிடுச்சு. அதனால் அந்த மண்ணெல்லாம் ஊறி தண்ணி எல்லாம் பாய்ச்சி முடிக்கிறதுக்கு 3 மணி நேரம். இன்னும் ஒரு கழனி இருக்குது சின்னது. இன்னைக்கு இத்தனை நாள் பார்த்தீங்கன்னா வெயில் அடிச்சுட்டே இருந்துச்சு. நாம தண்ணி காட்ட வந்த நேரம் இன்னைக்கு வெயில் வந்து மூடி மூடி திறக்குது. சரி, இன்னைக்கு ஒரு நாள் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நைட்டு மழை வந்துச்சுன்னா அந்த கைனிக்கு வந்து தண்ணி காட்ட தேவையில்ல. சப்போஸ் மழை வரலன்னா நாளைக்கு காலையில் வந்து அதுக்கு வந்து தண்ணி காட்டணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வந்து முடிஞ்சுது. தண்ணி பார்த்தீங்கன்னா அந்த தேமமாக தெரியுதுல்ல, அந்த அளவுக்கு இருந்துச்சு தண்ணி. இப்போ கிட்டத்தட்ட 20 அடி போயிருக்குமாம்மா?
20 அடி இல்லை, ஒரு 12
20 அடி பக்கம், 15 அடிக்கு மேலே போயிடுச்சு.
12-13 அடி வரும், அவ்வளோதான்.
அவ்வளோ தண்ணி டவுன் ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு திரும்ப இதுக்காட்டினா இன்னும் ஒரு 5-6 அடி டவுன் ஆகிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம நெல் வந்து நாற்றை பார்க்க போகிறோம். நெல் நாற்று நெல் நாற்று பார்த்தீங்கன்னா, நம்ம நெல் நாற்று விட்டு இன்னியோட கரெக்டாக 15 நாள், கரெக்டாக 15 நாள் ஆகுது. இன்னும் 25வது நாள் வந்து நம்ம நெல் பயிர் வந்து நடப்போகிறோம். இன்னும் 10 நாளில் நெல் பயிர் நட போகிறோம். அதுக்கு வந்து நம்ம பாதி தான் வந்து எருவெல்லாம் அள்ளி கொட்டணும். இன்னும் மீதி வந்து அள்ளி கொட்டணும். அதுக்கு இன்னும் டைம் இருக்குது. இப்போ வேலை வந்து அந்த களைக்கொட்டை செடிக்கு வந்து தண்ணி காட்டணும். ஒரு 2-3 நாள் கழித்து அதுக்கப்புறம் எருவு கொட்டுறது தான் வேலையே. ஓகே, பாய்.